நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, சொந்த ஊரில் வேலைவாய்ப்பு அப்படிங்கிற மாதிரி ஒரு புதுசாக ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து விட்டுருக்காங்க. அதாவது என்ன அப்படின்னா, ஊராட்சி செயலர், அதாவது clerk குன்னு சொல்லுவோம். அந்த போஸ்டிங்க்கு வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக இப்போது இருக்கிற 37, தற்போதைய 37 மாவட்டத்துக்கும் நோட்டிஃபிகேஷன் விட்டுருக்காங்க. அதாவது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் வைஸாக அந்தந்த பஞ்சாயத்தில் இருக்கிற ஊராட்சி செயலர் அந்த பதவிகளை நிரப்புவதற்கு ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை சார்பாக ஒரு நோட்டிஃபிகேஷன் விட்டுருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இந்த நோட்டிஃபிகேஷனில் ஓவரால் பார்த்துட்டு இதுலேயே நம்ம யார் யார் எலிஜிபிள், அப்புறம் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற ப்ரொசீஜரை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இதோட பேசிக் பேன்னு பார்த்தீங்க அப்படின்னா, லெவல் 2 15,900லேருந்து 50,400 வரைக்கும் வருது. இப்போ வயது வரம்பு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பொது பிரிவினருக்கு 18 முதல் 32 வயசு வரைக்கும், பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் முஸ்லீமு அவங்களெல்லாம் 18லேருந்து 34 வயசு வரைக்கும், ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினருக்கு வந்து 18 முதல் 37 வயசு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. மாற்றுத்திறனாளிகள் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச வரம்பிலிருந்து 10 ஆண்டுகள் வரை நீட்டிப்பு. இந்த எல்லா கம்யூனிட்டிலையும் வயது வரம்பு கொடுத்துருக்காங்கல்ல, அந்த கம்யூனிட்டியில் மாற்றுத்திறனாளியாக இருந்தாங்க அப்படின்னா அதுலேருந்து +10, 10 வருஷம் அவங்களுக்கு எலிஜிபிள் உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முன்னாள் இராணுவ வீரருக்கு 18 முதல் 50, அந்த மாதிரி யார் யாருக்கு என்ன வயசு எலிஜிபிள் அப்படின்றத தெளிவாக கொடுத்துருக்காங்க. மொத்த காலி பணியிடங்கள்னு பார்த்தீங்கன்னா 1483. அந்தந்த மாவட்டங்களில் எவ்வளோ அறிவிச்சிருக்காங்கிறது அவங்கவுங்க அந்த மாவட்ட வெப்சைட்டில் அஃபிஷியலாக தெரிவிச்சிருப்பாங்க. ஸோ அந்தந்த மாவட்டத்துக்கு அப்ளை பண்ணும்போது, அப்ளை பண்ணுறது எப்படின்னும் போது நான் உங்களுக்கு காமிக்கிறேன், அந்த மாவட்டத்துக்கு அப்ளை பண்ணணுமா அப்படின்ற மாதிரி காமிக்கிறேன். ஏன்னா முதல்ல நம்ம நோட்டிஃபிகேஷனை பார்த்துட்டு என்ன எலிஜிபிள், என்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும் எல்லாத்தையும் நம்ம டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம அப்ளை பண்ணவே ஆரம்பிக்கணும். ஸோ அதனால தான் நம்ம முதல்ல ஓரலாக இதை முடிச்சுட்டு அப்புறம் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஃபீஸுன்னு பார்த்தீங்க அப்படின்னா பொது பிரிவினருக்கு வந்து 100 ரூபாயும் எஸ்சிஎஸ்டி வந்து 50 ரூபாயும் பே பண்ணுறாங்க. இந்த சார்ஜஸ் வந்து நெட் பேங்கிங்கோ யூபிஐ அந்த மாதிரி நீங்கள் பே பண்ணும்போது அதுக்கேற்ற மாதிரி பேங்க் சார்ஜஸ் வந்து ஒரு 3 ரூபா, 2 ரூபா, 4 ரூபா, ஒரு 5 ரூபா அந்த மாதிரி வந்து எக்ஸ்ட்ரா பிடிப்பாங்க. அதாவது பொது பிரிவினருக்கு 100, எஸ்சிஎஸ்டிக்கு 50. கடைசி நாள் பார்த்தீங்கன்னா 9/11/2025. இது வந்த டேட் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் வந்திருக்கு, 10/10/2025. அதுலேருந்து 9/11/2025 வரைக்கும் முடிகிற டேட்டு. இப்போ நிபந்தனைகள்னு பார்த்தோம்னா இதுதான் முக்கியமானது. விண்ணப்பதாரர்கள் கல்வித் தகுதி, சாதி சான்றிதழ், முன்னுரிமை சான்று ஆகியவைகளுக்கு ஆதாரம் கண்டிப்பாக பதிவேற்றம் செய்ய வேண்டும். அதாவது சாதி சான்று பதிவிடணும், கல்வி சான்று பதிவிடணும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து மேற்படி காலி பணி விண்ணப்பம் இந்த வெப்சைட்டில் இருக்குது அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆனால் மேக்ஸிமம் இது வந்து ஆஃப்லைன் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க.
நான் இப்போ செக் பண்ணி பார்த்த வரைக்கும் இது வந்து ஆன்லைனில் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஸ்டெப் பை ஸ்டெப் சின்ன ப்ரொசீஜர் தான். ஸோ நீங்களே மொபைல்லேயே கூட பண்ணிடலாம், இல்லை வீட்டிலே கூட பண்ணிடலாம். ஈஸியான ஸ்டெப் தான். ஒரே ஒரு சிங்கிள் விண்டோ சிங்கிள் ஸ்டேஜ் மட்டும்தான் இதில் அப்ளை பண்ணுறது. நம்ம எப்படின்றத ஃபுல்லாக நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். இப்போ வந்து இதை வந்து நம்ம பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் வந்து இதுலேயே ஒரு சில கண்டிஷன்ஸ் அப்படின்ற மாதிரி ஒரு சிலது சொல்லியிருக்காங்க. அதை பார்த்தீங்க அப்படின்னா, விண்ணப்பதாரர்கள் இணைய வழி ஆட்சேர்ப்பு படிவத்தை நிரப்புவதற்கு முன் விண்ணப்பிக்கும் மாவட்டங்கள் வழங்கப்படும் விரிவான விவரத்தை படிக்கணும். அதாவது அந்தந்த டிஸ்ட்ரிக்டில் கொடுத்துருக்க நோட்டிஃபிகேஷனை டீட்டெயிலாக படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து அப்புறம் வந்து அதாவது படித்து எல்லாத்தையும் தெளிவாக தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் நீங்கள் பதிவு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து ஒரு முறை செலுத்தப்பட்ட கட்டணம் எந்த சூழ்நிலையும் திரும்ப பெறப்படாது. அதாவது நம்ம ஃபீஸ் பே பண்ணிட்டோம் அப்படின்னா அது ரீஃபண்ட் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அனைத்து விண்ணப்பதாரரின் தகுதியை தீர்மானிப்பதற்கான தேதி இணைய வழி ஆட்சேர்ப்பு படிவத்தை சமர்ப்பித்ததற்காக பரிந்துரைக்கப்பட்ட இறுதி தேதியாக இருக்கும். இதெல்லாம் நம்ம யூஸ்வலாக பண்ணுறது தான். அதே மாதிரி முக்கியம் அஞ்சாவது பாயிண்ட் பாருங்கள். விண்ணப்பதாரர்கள் வந்து ஒரு மாவட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட பதவிக்கு ஒரே ஒரு இணைய ஆட்சேர்ப்பு விண்ணப்பம். அதாவது ஒருத்தர் ஒரு மாவட்டத்துக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக விண்ணப்பிக்கலாம். ஆனால் ஒரே மாவட்டத்தில் ஒரு மாவட்டத்தில் மட்டும்தான் ஒருத்தர் விண்ணப்பிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. மற்றபடி இதெல்லாம் காமன் தான். இதெல்லாம் நம்ம டீட்டெயில்டாக பார்த்துட்டு இப்போது அப்ளை பண்ணுறது எப்படி அப்படிங்கிற மாதிரி நம்ம போவோம். இப்போ அப்ளை பண்ணுற லிங்க் அவங்க கொடுத்துருப்பாங்கல்ல, அந்த லிங்க்லேருந்து எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இப்போ பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் உங்கள் கூகுள் டேப் ஓப்பன் பண்ணிவிட்டு ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை அப்படிங்கிற மாதிரி போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு வெப்சைட் ஓப்பன் ஆகும். அதாவது ஒரு டேப் ஓப்பன் ஆகும். அந்த டேப்பில் போயிட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வரும். பார்த்தீங்கன்னா எப்படி வருதுன்னா, online application for the post of panchayat secretary அந்த மாதிரி வந்து கீழே வந்து மூணு காமிக்க பாருங்கள். விளம்பரத்தை பார்க்க, விண்ணப்பதாரர்களுக்கான அறிவுரைகள், அதாவது மாவட்ட வாரியான காலி பணியிடங்களை பார்வையிட, எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட் எவ்வளோ வேகன்சி இருக்குன்ற மாதிரி பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி மூணு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. நம்ம நோட்டிஃபிகேஷனும் பார்த்தாச்சு, இன்ஸ்ட்ரக்ஷனும் பார்த்தாச்சு. இப்போ அப்ளை பண்ணுறது எப்படி அப்படின்றத பார்த்துட்டு கடைசியாக எந்தெந்த மாவட்டத்துக்கு எவ்வளோ வேகன்சின்றதை ஓரலாக பார்த்துடலாம். இப்போ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நீங்கள் இந்த மாதிரி பண்ணும்போது கீழே காமிக்குது பாருங்கள், அந்த மாதிரி அப்ளை, வியூ அப்ளிகேஷன், அடுத்து டவுன்லோட் யூசர் கைடு. யூசர் கைடுன்றது தான் இப்போ நம்ம ப்ரொசீஜராக பார்க்க போகிறோம். எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் வந்து அப்ளை அப்படின்னு நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அடுத்த ஸ்டெப் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு விண்டோ ஓப்பன் ஆகும். இப்போ இது ஓப்பன் ஆயிடுச்சுல்ல, இதில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பாருங்கள், ஃபஸ்ட்டே கேட்குறாங்க, ஒரு விண்ணப்பதாரர் ஒரு மாவட்டத்துக்கு ஒரு போஸ்டிங் தான் விண்ணப்பிக்க முடியும்னு சொல்லிட்டு கண்டிஷன் சொல்லியிருந்தாங்கல்ல. இப்போ ஆட்டோமேட்டிக்காக அப்ளிகேஷன் உள்ளே போகும்போது ஆட்டோமேட்டிக்காக காமிக்குது பாருங்கள். இப்போ விண்ணப்பிக்க விரும்பும் மாவட்டம் அப்படின்ற மாதிரி ஒரு ஆப்ஷன் காமிக்குதா? இந்த ஆப்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நீங்கள் இதை செலக்ட் பண்ணீங்க அப்படின்னாலே உங்கள் எல்லா டிஸ்ட்ரிக்கும் காமிக்கும். இதில் உங்களுக்கு எந்த டிஸ்ட்ரிக் நீங்கள் விருப்பப்படுறீங்களோ அந்த மாவட்டத்தை தேர்வு செஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த டிஸ்ட்ரிக் வந்துடும். நெக்ஸ்ட்டு இடஒதுக்கீடு வகுப்பு. இதில் வந்து என்னென்னா, இப்போ நீங்கள் பிசி எம்பிசியாக இருந்தீங்கன்னா பிசி முஸ்லீமா, இல்லை அதிலே பொதுவாக, இல்லை tamil வழியில் படிச்சிருக்கீங்களா அப்படின்னு நிறைய ஆப்ஷன்ஸ் காமிக்கும். இப்போ இது எஸ்சி எடுத்தீங்கன்னா எஸ்சி ஜென்ரலாக, எஸ்சியில் tamil வழி படிச்சிங்களா அப்படிங்கிற மாதிரியான ஆப்ஷன்ஸ் காமிக்கும். அதில் கரெக்டாக உங்கள்கிட்ட எந்த டாக்குமெண்ட் இருக்கோ அதை பொறுத்து அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு மீதியெல்லாம் ஓகே. பாலினம், இடஒதுக்கீடு வகை, அது எஸ்சி எஸ்டி கம்யூனிட்டி, அந்த கம்யூனிட்டி பேஸ் பண்ணி போடுறது. அடுத்து உங்களோட நேம் வந்து இப்போ வந்து உங்களோட name initial plus name. First இதில் வந்து இனிஷியல் போட்டுருங்க, அடுத்து நேமை டைப் பண்ணுறேன் கரெக்டாக உங்கள் அப்பா பேரோட இனிஷியல் நேமு. நெக்ஸ்ட்டு வந்து இதை கேட்குறாங்க பாருங்கள், இதான் முக்கியம். 10ஆம் வகுப்பு தான் இதுக்கு எலிஜிபிள். அதாவது கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா கிளர்க்குக்கு 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும். 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவர் அப்படிங்கிற மாதிரி ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு அடுத்த கொஸ்டின் கேட்குறாங்க பாருங்கள். கொரோனா காலப்பகுதியில் நீங்கள் 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றீரா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் அப்படி இருந்தீங்கன்னா ஆமான்னு கொடுத்துட்டு அதுக்கடுத்து என்ன டீட்டெயில் கேட்குறாங்களோ அதை கொடுத்துடலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் இல்லைன்ற ஆப்ஷன் கொடுத்துட்டு அடுத்த கொஸ்டினுக்கு போயிடலாம். அடுத்து கல்வி அமைப்புன்னா ஸ்டேட் போர்டா, சிபிஎஸ்சியா, மெட்ரிகுலேஷனா, ஐசிஎஸ்சியா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. அதில் ஏதோ நீங்கள் அதை செலக்ட் பண்ணிடலாம். அடுத்து தேர்ச்சி பெற்ற வகுப்பு, தேர்ச்சி பெற்ற வகுப்பை அந்த year, month, year, passed out year அதை நீங்கள் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு 10ஆம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ் நகல். இந்த நகல் நீங்கள் பண்ணும்போது தான் 10ஆம் வகுப்பு ஒன்லி ஜேபெக்கில் போட்டு சைஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஃபைல் சைஸு 20 கேபிலேருந்து 100 KB அதுக்குள்ளே நீங்கள் ஜேபெக்கில் போட்டு வச்சுக்கிட்டு நீங்கள் அப்லோட் பண்ணிக்கணும். ஸோ அடுத்து வந்து எஸ்எஸ்எல்சி மதிப்பெண் அட்டையில் சான்றிதழ் எண். உங்கள் மார்க் ஷீட்டில் வந்து ரைட் சைடு கார்னரில் ஒரு சான்றிதழ் எண் அப்படின்னு ஒரு சர்டிஃபிகேட் நம்பர் இருக்கும், அதை போட்டுருங்க. அப்படி இல்லை அப்படின்னா ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர், ரோல் நம்பர் இருக்கும் பாருங்கள். அதாவது நம்ம 10th பப்ளிக்கில் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் ஹால் டிக்கெட்டில் இருக்கும் பாருங்கள், அந்த நம்பர் கூட போடலாம். இது எங்கே இருக்கும்னா மார்க் ஷீட்டில் மார்க்குக்கு கீழே சென்டரில் 3 பாக்ஸ் இருக்கும், அதில் சென்டரில் இருக்கும் பதிவெண் அப்படின்னா ரோல் நம்பர் அப்படின்ற மாதிரி ஏதோ ஒன்று இருக்கும், அதை நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ அடுத்து இந்த முடிச்சிட்டிங்க அப்படின்னா அடுத்து 14வது காலம் வந்து வகுப்பு கம்யூனல் கேட்டகரி, நம்ம எந்த கேட்டகரிக்கு வரோம் அப்படின்ற மாதிரி அதை செலக்ட் பண்ணுற மாதிரி வரும். நெக்ஸ்ட்டு மதம் என்ன, ஹிந்துவா, முஸ்லீமா, கிறிஸ்டினா அப்படின்ற மாதிரி போட்டுக்கலாம். அடுத்து உட்பிரிவு கம்யூனிட்டி போட்டுட்டு இப்போது வந்து பிசி அதில் என்ன சப்காஸ்ட்டு, எஸ்சி அதில் என்ன சப்காஸ்ட்டு அப்படின்றத டைப் பண்ணுவோம். இதை மட்டும் டைப் பண்ணணும், செலக்ட் பண்ண முடியாது. மீதி எல்லாமே முன்னாள் இராணுவத்தினரா, ஆதரவற்ற விதவையா, மாற்றுத்திறனாளியான்றதை வந்து இருந்தால் கொடுத்துக்குங்க, இல்லைன்னா விட்டுருங்க. மெயினாக வந்து இதுக்கு ரேஷன் கார்டு நம்பர் ஒன்று, ஸ்மார்ட் கார்டு நம்பர். ரேஷன் கார்டுனா நீங்கள் பழசாக இருக்குது பாருங்கள் அட்டை, அந்த நம்பர் கொடுக்கக்கூடாது.
ஸ்மார்ட் கார்டோட நம்பரை கரெக்டாக டைப் பண்ணிக்கோங்க. அடுத்து உங்கள் டேட் ஆஃப் பர்த்து, சொந்த மாவட்டம், உங்களுக்கு மெயில் ஐடி இருந்ததுன்னா கொடுத்துருங்க. மேக்ஸிமம் கொடுக்க பாருங்கள், ஏன்னா இல்லைன்னு சொல்லாதீங்க, எல்லார்ட்டையும் ஸ்மார்ட் ஃபோன் இருக்கும். ஸோ மெயில் ஐடி நீங்கள் கொடுத்துருங்க. கொடுத்துட்டிங்கன்னா இப்போ அது அடுத்து நம்ம 1ஆம் வகுப்பு முதல் 8ஆம் வரைக்கும் நீங்கள் தமிழை ஒரு பாடமாக தேர்வு செஞ்சுக்கலாம். கண்டிப்பாக நம்ம படிச்சிருப்போம், ஸ்டேட் போர்டில் படிச்சிருந்தா கண்டிப்பாக தமிழ் ஒரு பாடமாக படிச்சிருப்போம். ஸோ ஆமான்னு கொடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு வந்து அட்ரஸ், உங்கள் ஆதார் கார்டில் என்ன அட்ரஸ் இருக்கோ அதை அப்படியே அழகாக கரெக்டாக டைப் பண்ணிடுங்க. அடுத்து டிஸ்ட்ரிக்டாக இப்போ போஸ்டல் கோடு. இப்போ வந்து இந்த சாதி சர்டிஃபிகேட்டு, உங்கள் ஃபோட்டோ, கையெழுத்து, இதை மட்டும் கரெக்டான சைஸில் கரெக்டான கேபியில் ரெடி பண்ணி வச்சுட்டு அப்லோட் பண்ணிட்டீங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். என்ன ஒன்றுன்னா இதில் கேபி மட்டும்தான் நீங்கள் கரெக்டான டைமுக்கு கரெக்டான அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி செட் பண்ணி அப்லோட் பண்ணுற மாதிரி வரும். அதை மட்டும் கரெக்டாக பார்த்துக்கோங்க. இல்லைனா இதில் எடுத்துக்காது. எல்லாமே ஜேபேக்கில் தான் இருக்கணும். பிடிஎஃப் கூட ஒரு சிலருக்கு எடுத்துக்கல. பிடிஎஃபாக இருக்கணும்னா 5 MBக்கு மேலே இருந்தால் தான் பிடிஎஃப் எடுத்துக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ ஈஸியாக ஜேபேக்லேயே போட்டு விட்ருக்கேன் 20 to 100 KBக்குள்ளே. அந்த பேஜ் முடிச்சிட்டிங்கன்னா அதோட கீழே வந்து உறுதிமொழி அப்படின்ற மாதிரி ஒரு வரும் டெக்ளரேஷன். இதில் இருக்கிற எல்லாத்துக்குமே செக் பாக்ஸில் எல்லாருமே நீங்கள் டிக் பண்ணிடுங்க. பொறுமையாக படித்து பார்க்கணும் அப்படின்றவங்க பொறுமையாக படித்து பார்க்கலாம். ஒன்றும் இல்லை, இந்த விண்ணப்பத்தில் உள்ள விவரங்கள் அனைத்தும் சரியாக உள்ளது, அதுக்கு முழு பொறுப்பு நானே ஏற்றுக்கிறேன். ஏதாச்சும் பிரச்சனையானால் என்னை வந்து டிஸ்குவாலிஃபை பண்ணுறதுக்கு தேர்வு ஆணையத்துக்கு நான் அவங்க முடிவு தான் இறுதியானது அப்படிங்கிற மாதிரி செக் பாக்ஸ் தான் இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் எல்லா செக் பாக்ஸ்லேயும் கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இந்த கேப்சா இருக்குது பாருங்கள், அந்த கேப்சாவை போட்டு நீங்கள் மொபைல் ஓடிபி வெரிஃபிகேஷன் இருக்குல்ல, அந்த ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணணும். இந்த கேப்சாவை போட்டு கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் மொபைலுக்கு வந்து ஓடிபி வரும். அதே சமயம் அடுத்த டேபு ஓப்பன் ஆகும். நீங்கள் அதை ஃபைனல் சப்மிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வந்துடும். சேம் டைம் இந்த மாதிரி ஒரு டேப் ஓப்பன் ஆகும். இதில் வந்து ஓடிபி வெரிஃபிகேஷன், அந்த மொபைலில் வந்த ஓடிபி இதில் போட்டுட்டு இந்த கேப்சா போட்டு வெரிஃபை ஓடிபி அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுது வெரிஃபை ஆகிட்டு அடுத்த பேஜுக்கு போயிடும். அடுத்த பேஜ் என்னென்னா ப்ரிவியூ காமிக்கும். ப்ரிவியூவில் என்ன வரும் அப்படின்னா நம்ம இது வரைக்கும் பண்ணது எல்லாமே ஓவராலாக காமிப்பாங்க. கரெக்டாக அப்படின்ற மாதிரி செக் பண்ணிக்கிற மாதிரி ஒரு ப்ரிவியூ மாதிரி காமிக்கும். ஸோ நம்ம எல்லாத்தையும் நேமு, அப்பா நேமு, டேட் ஆஃப் பர்த்து எல்லாத்தையும் ஒரு கிளான்ஸ் அப்படியே கரெக்டாக பாயிண்ட் அவுட் பண்ணி அப்படியே செக் பண்ணிட்டோம் அப்படின்னா ஓகே கொடுத்துட்டு நீங்கள் சப்மிட் கொடுத்த அடுத்தது பேமெண்ட் பேஜுக்கு போயிடும். பேமெண்ட் பேஜுக்கு போயிடுச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து எந்த மெத்தடில் பண்ண போகிறீங்க, நெட் பேங்கிங்கா, யூபிஐயா, கிரெடிட் கார்டா, டெபிட் கார்டா அப்படிங்கிற மாதிரி ஆப்ஷன்ஸ் அதை காமிக்கும். அதை வந்து நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு பேமெண்ட்டு சக்ஸஸ் ஆயிரும். பேமெண்ட்டு சக்ஸஸ் ஆகிடுச்சுன்னா உங்களுக்கான அப்ளிகேஷன்ஸ் வந்து டேஷ்போர்டு ஓப்பன் ஆயிரும். அதை நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். அதேமாதிரி ஃபீஸ் கட்டின அந்த செலான் அந்த செலானையும் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. சேம் டைம் அப்ளிகேஷனையும் டவுன்லோட் பண்ணி நீங்கள் ஃப்யூச்சர் பர்பஸ்க்காக வச்சுக்கலாம்.
நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இப்போது எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் எவ்வளோ வேக்கன்சி அப்படிங்கிறத நம்ம ஒரு அப்படியே ஷார்ட் லைட்டாக ஒரு ஃபாஸ்ட்டாக பார்த்துடலாம். ஏன்னா உங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாகும். எந்த டிஸ்ட்ரிக்டில் அதிகமாக இருக்குது, எந்த கம்யூனிட்டியில் அதிகமாக இருக்குன்ற மாதிரி பார்த்துட்டு நீங்கள் வந்து அதுக்கேற்ற மாதிரி அப்ளை பண்ணிக்கலாம். அதை நம்ம அதை பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த மாவட்ட வாரியாக கொடுத்துருக்கிற வேக்கன்சி லிஸ்ட்டு. ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். இப்போது அரியலூரில் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் 33 வேக்கன்சி இருக்குது அரியலூரில். ஆனால் எந்த அதாவது தாலுகா வைஸாக பிரிக்கலை, ஜென்ரலாக மாவட்டம் ஃபுல்லாக 33 வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. அதில் பிசிக்கு 7, பிசி முஸ்லீமுக்கு 1, ஜென்ரலுக்கு 10, எம்பிசிக்கு 7, எஸ்சிக்கு 5, எஸ்சிஏ 2, எஸ்டிக்கு 1, உமன்ஸுக்கு மட்டும் பெண்கள் மட்டும் 13, உமன் அதாவது பெண்கள் மற்றும் ஆண்கள் 20, மொத்தமாக சேர்த்து 33 கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் எவ்வளோ வேக்கன்சின்றதையும் கொடுத்துருக்காங்க. அந்த டிஸ்ட்ரிக்டில் எந்த கம்யூனிட்டிக்கு எவ்வளோ வேக்கன்சி அப்படிங்கிறதையும் தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு ஒன்று உங்கள் சொந்த மாவட்டத்தில் உங்களுக்கு ஓகே அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ணலாம். இல்லை பக்கத்து மாவட்டத்தில் போஸ்டிங் அதிகமாக இருக்குது, நான் அந்த மாவட்டத்துக்கும் அப்ளை பண்ண போகிறேன் அப்படின்னா அது உங்களோட சாய்ஸ் தான், நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ நல்லா செக் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் 11 மாவட்டம் வந்துருச்சா, கரூர், அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கிருஷ்ணகிரி, மதுரை, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், பெரம்பலூர், புதுக்கோட்டை, தேனி, திருச்சிராப்பள்ளி எல்லாம் கொடுத்துருக்காங்க. எல்லாத்துலேயுமே வேக்கன்சி இதற்கு இதுவரை நம்ம பார்த்ததில் தஞ்சாவூரில் 91 வேக்கன்சி வந்திருக்கு. அதை விட்டிங்க அப்படின்னா புதுக்கோட்டையில் 83 வேக்கன்சி வந்திருக்கு, திருச்சியில் 72 வேக்கன்சி வந்திருக்கு. கடைசியாக பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து 88 வேக்கன்சி திருவள்ளூர், விருதுநகர் 50, விழுப்புரத்தில் 60, திருநெல்வேலியில் 24. ஸோ இதெல்லாம் தெளிவாக பார்த்துக்கிட்டு நீங்கள் அப்ளை பண்ணி எந்த டிஸ்ட்ரிக்டில் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி முடிவு எடுத்துகிட்டு பொறுமையாக நிதானமாக பண்ணுங்கள். நம்மளுக்கு டேட் ஒரு மாதம் டைம் கொடுத்துருக்காங்க. ஓகே, இந்த மாதிரி வந்து ஒரு வேலைவாய்ப்பு செய்திகளாக இருந்தாலும் சரி, ஆன்லைன் தொடர்பான செய்திகள், கல்வி தொடர்பான செய்தி எதுவாக இருந்தாலும், கரண்ட் அஃபேர்ஸ் அதாவது தற்சமயம் நடக்கிறது, இப்போ ஆர்டி வந்து பிரச்சனை, ஆர்டி வந்து சந்தேகங்கள் நம்ம வந்து தெளிவாக கொஞ்சம் போட்டிருந்தோம் நம்ம வீடியோவில். நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டதுக்காகவே நம்ம ஒரு ஸ்கூலில் போயிட்டு 2-3 ஸ்கூலில் ஹெட்மாஸ்டர்கிட்ட விசாரித்து அதுக்கேற்ற மாதிரி நம்ம வீடியோ எடுத்து போட்டோம். இந்த மாதிரியான தகவல்களை வந்து நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கூட கவர்மெண்ட் எம்ப்ளாயாக ஆகிட்டுருக்கலாம். ஸோ அந்த கனவோடு படிச்சுட்டு இருக்கிற உங்களோட நண்பர்கள், சுற்று வட்டாரத்துக்கு வந்து உங்கள் உறவினர்கள் எல்லாருக்கும் கொஞ்சம் நம்ம சேனலை பற்றி கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஷேர் பண்ணலை அப்படின்னாலும் இந்த விஷயத்தை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வாழ்க்கையில் முன்னேறதுக்கு ஒரு நீங்கள் ஒரு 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 எப்படி சொல்கிறது, ஒரு கிரியா ஊக்கி அந்த மாதிரி இருந்ததா வரலாறு நாளைக்கு பேசட்டும். ஓகே, நன்றி, வணக்கம்.